ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்த்திய சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளராக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராகியின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் 12 ராசிக்கும் இந்த தை மாதம் நடைபெறவிருக்கும் சிறப்பான பலன்களை துல்லியமான பலன்களாக 12 பதிவுகளாக தெளிவாக காணலாம். இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், நமக்கு விருச்சகத்தில் சுக்கிர பகவான், தனுசில் செவ்வாய் புதன், மகரத்தில் சூரிய பகவான், கும்பத்தில் நமக்கு சனி பகவான் ஆட்சி நிலையில் மூலத்திரிகோண பல பெற்று இருக்கிறார். அதே போல மேஷத்தில் நமக்கு ராகு பகவான். இந்த மாதம் சந்திரன் கும்பத்தில் உதயமாகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வாலும் நமக்கு 4ஆம் தேதி சுக்கிரன் வந்து தனுசுக்கு பயிற்சி ஆயிடுவார். புதன் 18ஆம் தேதி மகரத்திற்கு பயிற்சி ஆயிடுவார். செவ்வாய் 22ஆம் தேதி நமக்கு மகரத்திற்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக நிகழ்வுகளை தெளிவாக காணலாம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேளுங்க. இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகள், ஆன்மீக பரிகாரங்கள் இவற்றையெல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த தை மாதம் எப்படிம்மா இருக்கும் எங்களுக்கு? ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி, எங்களால் ஒன்றும் சமாளிக்க முடியலம்மா அப்படின்னு ரொம்ப நிறைய பேர் வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறீங்க. அதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம இறைவனை சரணாகதி அடைஞ்சிடணும். கொஞ்சம் பொறுமை, தன்னம்பிக்கை, தைரியத்தோடு இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி நமக்கு 2, 3 என்ற இடங்களில் பயணிக்கிறாரு. அதனால் வந்து கொஞ்சம் சராசரி மாதமாக இருக்குது. நல்லா கடந்து வந்துடலாம். தொழிலில் நல்ல வேலை உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு இதெல்லாம் ஒன்று. உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயம் ஒன்று. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நிச்சயமான உறுதியான ஒரு சிறப்பான அமைப்பு உண்டு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா தனக்காரகன் அவர் வந்து 2ஆம் இடத்தை அவருடைய வீட்டை பார்த்து வலுப்படுத்துகிறார் தனது சிறப்பு 9ஆம் பார்வையால். அதனால் பண வருவாய், வண்டி வாகன, வீடு பாக்கியம் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் மனதில் ஒரு நிறைவின்மை இருக்கும் அப்படின்னு வந்து நாளையில் இருக்கக்கூடிய சனி சசயோகத்தை சொல்லி அங்கே உறுதியாக சொல்கிறாரு. ஒரு நோயோ இல்லை ஒரு மன வலியோ இல்லை ஒரு உடல் உபாதையோ இல்லை உறவுகளுக்குள்ள ஒரு பிரச்சனையோ அப்படின்னு ஒரு ஃபுல்லாக சந்தோஷம் இல்லாத அளவுக்கு ஒரு நம்ம மனசை வைக்கிறாரு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? எது நடந்தாலும் நம்ம நல்லதுக்கே, எது நடந்தாலும் மன நிறைவே. இந்த நேரம் என்னை வந்து கொஞ்சம் நீ இறுக்கமாக பற்றிக்கொள் இறைவான், அவனை போய் இறைவனை அரவணைத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு விருப்பப்பட்ட கல்வி இருக்கும், வெளிநாட்டு கல்வி, அதுக்கான லோன் வசதி இதெல்லாம் இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைத்தாலும் கூட நமக்கு அதை வந்து அந்த செயல்பாட்டை செய்வதற்கு நம்மளுடைய உடல்நிலையும் நம்மளுடைய சூழலும் ஒத்துக்கணும். அப்போ கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்றதோ நம்ம உடல்நிலையை கவனித்துக்கிறது கொள்கிறதோ இந்த காலகட்டம் முக்கியம். அதே போல் ஆக்டிவாக இருக்கும்போது 4ல் இருக்க சனி ஒன்றும் பண்ண மாட்டார். 24 மணி நேரமும் ஷெட்யூல்டு போட்டு வேலை செய்யணும். சனி ஒரு பாவத்தை வந்து சார்ஜ் எடுக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நம்ம ஷெட்யூல் போட்டு வேலை செய்ய அங்கே தயாராகிடணும். அதே போல் பெண்களுக்கு இந்த காலகட்டம் வந்து குடும்ப சுமை, பாரம் இதெல்லாம் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து சமாளித்து இதெல்லாம் கடந்து வந்துடணும். சுப நிகழ்வுகளை கலந்து கொள்வது, ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா கை கொடுக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் முகூர்த்தம் குறிக்க வேண்டியது தான். ஜாதக பொருத்தம் மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். ஏப்ரல் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு ரொம்ப இன்னும் சிறப்பாகவே இருக்குது. பிரேக்கப் ஆன காதல்லாம் இந்த காலகட்டம் வந்து ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. கனிவாக பேசி இணைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. காதல் வந்து பல போராட்டங்களை தாண்டி ஜெயிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் யூக வணிகங்கள்லாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி ரேஸ், சூதாட்டம்லாம் அதுவும் உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்குற மாதிரியே இருக்குது. அதே போல் வீடு, வண்டி வாகன சேர்க்கை, அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, ஆடம்பர பொருள் சேர்க்கையெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். தசாபதி சிறப்பு இல்லாதவங்க இப்போ மாதம் முற்பகுதியில் பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், வாக்குறுதி இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து நம்மளுக்கு 8ஆம் அதிபதியும் உடன் இருப்பார். ஒரு சிலருக்கு நிலுவையில் உள்ள பணங்கள் வந்து சேருவது, உயில் சொத்து கிடைப்பது, இது கூட நல்லா நடக்கும். தசாபதி நல்லா இருந்துச்சு. தசாபதி சிறப்பு இல்லைன்னா பண விஷயங்கள்லையும் உறவுகள் விஷயங்கள்லையும் பங்காளி விஷயங்கள்லையும் வண்டி வாகனங்களை செல்லுவதிலையும் சிறு தூர பிரயாணங்களிலும் கவனமாக போகணும். வண்டியில் போகும்போதெல்லாம் ஸ்கிட்டாகி சிராய்ப்பு காயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. ரெகுலர் எக்ஸசைஸ் செய்யணும். அதே போல் உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கையாண்டணும். வயதில் மூத்தவங்களுக்கு ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ணுறோமா, நாங்கள் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டோம், ஒரு பென்ஷன் வருது போதும், யார் கையையும் நாங்கள் எதிர்பார்க்க வேணாம்னா இருக்கிற லைஃப்பை அப்படியே கடந்து வந்துடுங்க. இந்த காலகட்டம் வந்து துர்கை வழிபாடு, காளி வழிபாடு. அப்படி இல்லை அப்படின்றவங்க நீங்கள் இரவு வந்து நிலவு வெளிச்சத்தில் இருங்க, சூரியனை டெய்லியும் வழிபடுங்க. இந்த ஒளி கிரகங்களை வழிபட்டால் கூட போதும். பின்னாடியே வந்து சிறப்பான வழிபாடுகள்லாம் சொல்லியிருக்கிறேன். அந்த வழிபாடுகளை பின்பற்றி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து இந்த இப்போ இருக்க ஒரு 4 மாதத்தை வந்து ஒரு கவனமாக கடந்து வரணும்னு சொல்லியிருக்கேன். அதற்கு இந்த வழிபாடுகள்லாம் உங்களுக்கு ரொம்ப உறுதியாக தரும். நம்ம பின்னாடி யாரும் நம்ம கையை பிடிச்சி ஒரு இருட்டில் நடக்கும்போது நம்ம கையை பிடிச்சிட்டு ஒருத்தர் நடந்தாங்கன்னா எவ்வளோ ஒரு தைரியம் இருக்கும். அந்த தைரியம் தான் இந்த இறை வழிபாடு நம்மளுக்கு தரும். அதனால் இறைவனிடம் உரையாடுங்கள், உறவாடுங்கள். அதுதான் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பான வழிமுறை அப்படின்னு சொன்னால் அது மிகை கிடையாது. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு வறியவருக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க.
உங்களுக்கு நிறைய நான் அந்த 5 கவசங்கள் சொல்லியிருப்பேன், தாராளமாக படிங்க. இந்த 5 கவசம், இந்த 5 கவசங்களை படிக்கும்பொழுது உங்களுக்கு பஞ்ச கவசங்களாக இருக்கும். இதை வந்து நான் பிரித்து கூட இங்கே சொல்ல போகிறது கிடையாது, ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அந்த காரிய சித்தி மாலை, சுப்பிரமணிய புஜங்கம், கோளறு பதிகம், கந்தசஷ்டி கவசம், அனுமன் சாலிசா. இதை தாண்டி இன்னொன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதை படிக்க முடியாதுமா, இதை போட்டு நாங்கள் கேட்கறதுக்கும் சோம்பேறித்தனம் படுறோன்னா, நம்ம அபிராமி அந்தாதியில் நம்ம என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகம் இருக்குது, அதை படிக்கலாம். அப்படி இல்லையா அதனோட நூற்பயன் பாடலை ஆத்தாலே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாலே, அந்த ஒரு பாடலை நீங்கள் வந்து பாராயணம் செய்து கொண்டே வேலை பார்க்கலாம். இல்லை அதை போட்டு கேட்டுட்டு வேலை பார்க்கலாம், எப்படி உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றார் போல். அதுவும் இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அருணகிரிநாதர் சொன்ன நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என்ன செய்யும்ன்ற அந்த பாடலை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த அதில் இருக்க அந்த சொல்லக்கூடிய பாடல்லேயே 27 எண்ணிக்கை வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும். அது வந்து நவகிரக நட்சத்திரங்களை குறிப்பது. இந்த நட்சத்திரங்கள் தான் 9 கிரகங்களையும் 12 ராசிகளையும் உள்ளடக்கியதுன்னு. அந்த நவ கிரகங்களே நம்மளை வந்து ஒன்றும் செய்யாது. அதுக்கு தான் கோளறு பதிக்குமே சொல்லியாச்சு. அப்பர் சொல்லுவாரா திருஞான சம்பந்தர்கிட்ட, கோள் வந்து சரியா இல்லைப்பா இந்த காலகட்டம், நீங்கள் வெளியில் போக வேண்டாம் அப்படின்னும் போது திருஞான சம்பந்தர் வந்து ஒன்று ஈசன் கிட்ட முறையிடுறாரு. ஐயனே, எனக்கு வந்து நீ எனக்கு சிறப்பாக வந்து வழிகாட்டு, எந்தெந்த கிரகங்கள் எனக்கு சரியில்லையோ அந்த கிரகங்கள்லாம் எனக்கு சிறப்பாக எனக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அன்பர்கள், இந்த காலகட்டம் வந்து நான் சொன்ன இந்த 5 பஞ்ச கவசங்களையும் படிப்பது ரொம்ப சிறப்பான ஒரு செயல்முறை. நீங்கள் படிக்கவே வேண்டாம், ஓட விட்டு கேட்டிங்கன்னா அந்த பாடல் ஒலிகள் வந்து நம்ம உடம்புல அப்படியே வைப்ரேஷனாக இறங்கும். இதை மாதா மாதம் ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் சொல்லுவதை தவிர்ப்பதில்லை. யாருக்காவது ஒருத்தர் இதை பின்பற்றினாங்கன்னா அது வந்து அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா சகோதர சகோதரிகளும் சரி, அன்பர்களும் சரி, நண்பர்களும் சரி, யாருமே வந்து இந்த காலகட்டம் வந்து நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய போகிறோம். இனி வர காலகட்டங்கள் வந்து ரொம்ப இக்கட்டான காலகட்டங்களாக இருக்கும். இயற்கை பேரிடர்லேருந்து, சமுதாய நெருக்கடியிலேருந்து, அரசியல் சூழ்நிலையிலிருந்து, ஒரு குடும்பமாகட்டும், ஒரு தொழில் சார்ந்தவர்கள், இந்த அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீர்ந்து வெளியில் வரணும்னா நம்ம இறைவனை மட்டும்தான் சரணாகதி அடைய முடியும். இறைவன் ஒருவனே நம்மளை வந்து என்றைக்கும் நம்மளை வந்து கைவிடாமல், யார் தாய் தந்தை கைவிட்டால் கூட அவர் நம்மளை கைவிட மாட்டார், அரவணைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் இறை வழிபாட்டுடன் நம்ம வாழ்நாளை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பின்னாடியே வந்து 2 இறை வழிபாடுகள் வருது, அந்த வழிபாடையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கிக் கொள்ளுங்கள்.
நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இரு முக்கிய வழிபாடுகள் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு பொங்கல் ஆரம்பிச்சிரும். பொங்கல் வந்து நம்மளுக்கு 15ஆம் தேதி பொங்கல், 15/1/2024 அன்று திங்கட்கிழமை காலைல வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு விசேஷமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 6 to 7:30 சந்திர ஓரையில் வச்சுருங்க. ஏன்னா காலையிலேயே வந்து தை மாதம் பிறந்துடுது. குலதெய்வத்துக்கும் வைத்து வழிபட்டுடலாம். மறுநாள் வந்து நமக்கு மாட்டுப் பொங்கல் வருது. இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து மாத பிறப்பாக இருக்கிறதுனாலேயே ஒரு சிலர் தர்ப்பணம்லாம் கொடுப்பாங்க. தர்ப்பணம் கொடுக்குறவங்கலாம் நம்ம வந்து மதியம் 12 மணிக்கு மேலே கூட பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அன்று வந்து நம்ம சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறோம். அதனால் அன்றைக்கு சூரிய காயத்ரி, ஆதித்ய இருதயம் இதெல்லாம் வந்து தாராளமாக சொல்லும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து அக்னிஹோத்ரா பண்ணுவாங்க. அதே போல் சூரியனுக்கு நீர் வார்த்து வழிபடுவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. பெரியவர்கள்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அவையெல்லாம் சிறப்பான பலனை தரும். மாட்டுப் பொங்கல் அன்று 16/1/2024 அன்று நம்ம செவ்வாய்க்கிழமை மாட்டுப் பொங்கல் வந்து வழிபடுவோம். அன்று கோமாதா இந்திரனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. பெண்கள்லாம் அவங்க சகோதரர்களை வரவழைத்து வீட்டில் வந்து விருந்து கொடுப்பாங்க. ஏன்னா இந்த மகரத்தில் தான் செவ்வாய் உச்சமாவார். அதனால் இந்த காலகட்டம் வந்து தை மாதம் தான் மகர மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மகரத்தில் சூரியன், மகர ராசியில் சூரியன் சென்றடைவது தான். ஆனால் உங்கள் சகோதரர்களை இல்லத்துக்கு வரவேற்று அவங்களுக்கு விருந்து கொடுப்பது, இல்லை அவங்க நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அன்றைய தினம் பட்சிகளுக்கு, வாயிலா ஜீவன்களுக்கெல்லாம் உணவு அளிப்பது இன்னும் உங்கள் கர்ம வினைகளை குறைத்து உங்களுக்கு அதிகப்படியான பலனை தரும். இந்த மாதம் வந்து மேலும் 2 சிறப்பான நிகழ்வுகள் இருக்குது. அது என்ன, தைப்பூசமும் தை அமாவாசையும். இந்த மாதம் தைப்பூசம் வந்து நம்மளுக்கு தை 11ஆம் தேதி 25/1/2024 தைப்பூசம் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு வந்து வள்ளலார் சுவாமிகள், வடலூர் வள்ளலார் சுவாமிகளுடைய பூச தினமும் தைப்பூச தினமும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாட்களில் வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க, படம் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு பாலாபிஷேகம் செய்வதும், படத்தை வந்து சுத்தம் செய்து நல்லா வாசனை மலர்களை சாற்றி அன்றைய தினம் வந்து விரதம் இருந்து வழிபடலாம். எப்படி எந்த அளவுக்கு எளிமையாக வழிபட முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் கோரிக்கைகளை வைத்து வழிபடும்பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து, ஏன்னா கலியுக கந்த கடவுளே வந்து நம்மளுக்கு முருகப்பெருமான் தான். அவர் தான் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய கோள்களுடைய நிலையும் சரி, நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு ஒரு சிறப்பான நிலையை காட்டக்கூடியவர் கந்தன் மட்டுமே. அவர் 12 கையால் கொடுத்தாருன்னா நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். நம்ம தான் வாங்கிக்கொள்ள வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எளிமையாக எப்படி வேண்டுமா விரதம் இருக்கலாம், இல்லை எளிமையாக வந்து ஒரு வேளை உணவு உண்டும் இருந்து அவனுடைய அருளை வந்து அந்த காலகட்டம் வந்து முழுமையாக பெற்றுடுங்க. இல்லத்தில் வழிபடுவதோடு மட்டும் அல்லாமல் நம்ம ஆலயங்களுக்கு சென்று வழிபடலாம். செவ்வரளி மாலை சாற்றி, அதே போல் எலுமிச்சம்பழ மாலை சாற்றி நிறைய அன்னதானங்களும் நீங்களும் தரலாம். இந்த பண்டிகை நாட்கள் விசேஷ தினங்களெல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அதே போல் தை 26 நமக்கு 9/2/2024 வெள்ளிக்கிழமை வந்து தை அமாவாசை வருது. இந்த தை அமாவாசை பித்ருகளுக்கான தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு. உங்கள் குல வழக்கப்படி எப்படி வந்து நீத்தார் கடமையை செய்யணுமோ அந்த மாதிரி நீத்தார் கடமையை செய்யும்பொழுது உங்கள் வம்சத்தை வாழ வைக்கும். ஏன்னா இந்த முன்னோர்களும் நம்மளுடைய இறைவனுக்கு கிட்ட வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கும் இறைவனுக்கும் பாலமாக இருந்து அவங்க கிட்ட இருந்து அருளை பெற்று கொடுக்கக்கூடியவர்கள். அதனால் இந்த பித்ருக்கான கடமையான தை அமாவாசையை சிறப்பாக வழிபடுங்க. அன்றைய மாலை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தை வழிபடும் போது ரெண்டு குலதெய்வங்களை வழிபடுவோம். என்னம்மா ரெண்டு குலதெய்வம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாயுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும். தாயுடைய குலதெய்வம் வந்து நமக்கு திருமணம் போன்ற சுப விசேஷங்கள்லாம் நிகழ்த்தி தரக்கூடியது. தந்தையுடைய குலதெய்வம் நம்மளை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நம்ம குலத்தை தலைக்க வைக்கக்கூடியது நம்ம தந்தையுடைய குலதெய்வம். அதனால் ரெண்டு குலதெய்வங்களையும் நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சென்று வழிபட்டு வரும்போது உங்களுடைய வம்சம் என்றைக்கும் வளமாக தலைத்திருக்கும். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. தாங்கள் இந்த பதிவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன், வாழ்க நிறைவுடன். நற்பவி நற்செழி.